கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, மற்றும் சிறப்புரையாற்றுவதற்காகவும் இங்கு இந்த கூட்டத்தை ஆதரித்து வந்திருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் சமநீதி கழகத்தின் சார்பாக வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த கூட்டத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை என்ன சொல்றேன் கேட்டீங்கன்னா, பட்டியல் இனம் பட்டியல் இனம்னே சொல்லிட்டு இருக்கிறீங்க. எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. பட்டியல் இனம் இல்ல, தமிழ் பட்டியல் இனம், தமிழக பட்டியலின மக்கள். நம்ம ஆந்திராவிலிருந்து வந்தோமா, கர்நாடகத்திலிருந்து வந்தோமா, அப்படியா இருக்குது? ஒரு 7 சாதி பிரிச்சு உள்ளொதுக்கீடு கொடுத்தான். அந்த உள்ளொதுக்கீட்டை எப்படி வாங்கினாங்க இங்க? ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அந்த சங்கத்தின் அந்த ஆளுகள்லாம் வந்து நம்ம வந்து மாமட்ட அருந்ததியர் நம்மளும் மாமட்டனா அண்ணன் தம்பியா ஒருத்தனுக்கு ஒருத்தன் பழகிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க இருக்கிற ஆதிக்க சக்திகளுக்கு அடிமையா தான் இருந்து வேலை செஞ்சோம். இடையில கிறிஸ்துவ மதம் கல்வி கொடுத்து, கல்வி கொடுக்கறப்ப போனவெல்லாம் பொழைச்சிக்கிட்டே இருந்தவன் செத்து போயிட்டான். இதுக்கு அவன் அதை பத்தி சொல்லாம அவன் என்ன சொல்றது, ஊர் ஊருக்கு போய் இந்த பறையன் தாண்டா சக்கிலியோட இடத்தையெல்லாம் புடுங்கிட்டான், பறையன் தாண்டா சக்கிலியோட வேலை வாய்ப்பெல்லாம் புடுங்கிட்டான், இப்படியே சொல்லி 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 அவன் என்ன செஞ்சானா, ஒரு பிரச்சாரத்தை உண்டு பண்ணி என்ன செஞ்சான்னா எல்லா மக்கள் மத்தியில ஒரு அனுதாபத்தை பெற்றாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் சொல்றாங்க, நாங்கெல்லாம் சுகாதார பணியாளர்கள், எங்களால ஒண்ணும் முடியல, அதனால எங்களை தூக்கி கொடுங்க அப்படின்னு சொல்றதுனால இன்னைக்கு சில பேர் என்ன செய்யறாங்கன்னா அவனை ஆதரிச்சு பேசுறாங்க. ஆனா ஒரு நாடகக்காரன் பாரு, அவர்தான் செருப்பு நேற்று சிறகடி காசுன்னு ஒரு நாடகம் போடுறாங்க. அதுல செருப்பு தைக்கிற ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இப்ப கல்யாண நாள் கொண்டாடுறோம்னு சொல்லி காட்டி தெருவில் வார வாரங்களுக்கெல்லாம் கொடுக்குற அளவுக்கு என்ன செய்யணும், அவங்க பெருமைப்படுத்துறாங்க. இல்ல பெருமைப்படுத்த வேண்டாம்னு சொல்ல வரல. இது என்னன்னு சொன்னா அந்த அனுதாபத்தை உண்டு பண்ணியிருக்கார்கள். அந்த அனுதாப அலையை உடைக்க வேண்டும். இப்ப நம்ம கேட்கறது என்ன சொல்லி கேட்டோம்னா, அருந்ததிக்கு 3% கொடுக்கறத தப்புன்னு நம்ம சொல்லல. 3% கொடுத்துக்க. ஏன்னா வயிற்றுக்கு சோறிடல் வேண்டும், இது வாழும் முறைமை அடி பாப்பா நான் பாருங்க. அப்ப சோறு வேணும், சோறு கொடுக்கறது நான் தப்புன்னு சொல்ல வரல. ஆனா எஞ்சோத்த பிடிக்க அவனா கொடுத்து என்னையாண்டா பட்டினி போடுற, அதானே கேட்கிறோம். நான் பட்டினியா இருக்கிறப்ப கேட்பனா கேட்க மாட்டேனா? தனி ஒரு மனிதனுக்கு உணவளி ஜகத்தினை அளிக்கணும் பாரதி சொன்னான் அல்லவா? அப்ப தனி ஒரு பறையர் இனத்திற்கு, இந்த பள்ளர் இனத்திற்கு, இந்த 67% தமிழ் பட்டியல் இனத்திற்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே அருந்ததிற்கு கொடுத்து போட்டு அதை ஆதரிச்சு இன்னைக்கு சிலரும் பேசிட்டு இருக்காங்களவா? அதை வெளிக்கொண்டு வரணும். இதை வெளிக்கொண்டு வரணும் நீங்க என்ன செய்யணும்? சும்மா இந்த அரங்கத்துல பேசுற வேலை பூச்சாண்டி வேலை ஆகாது. தெருவு தெருவுக்கு போய் பேசணும். இந்த திமுக அரசு தமிழ் பட்டியலினத்துக்கு கொடுத்திருக்கிற இந்த இடஒதுக்கீட்டு அநியாயத்தை கேளுங்கள், அக்கிரமத்தை கேளுங்கள், மக்களை திரண்டு வாருங்கள், தமிழன் தமிழனாக வாழ வேண்டுமா சாக வேண்டும் என்று கேளுங்கள். இன்றைக்கு சமூக நீதி இயக்கம் பேசிக் கொண்டிருக்கிற பெரும் தலைவர் எல்லாம் திருமுருகன் போன்றவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போன்றவர்கள் எல்லாருமே அந்த அருந்ததி சப்போர்ட் பண்றீங்க. அருந்ததி கொடுக்கறத நாங்க வேண்டாம்னு சொல்ல, நாங்கள் தாய் சமூகம், இந்த உலகத்துடைய தாய் சமூகம் பறையர் சமூகம். அவர்கள் என்றைக்குமே யாரும் கெடுத்து வாழ்ந்ததில்லை, அவர்களுக்கு கொடுத்துத்தான் வாழ்ந்த பழக்கம். அப்படிப்பட்ட இந்த சமூகத்தை இழிநிலைக்கு தள்ளிவிட்டு இடஒதுக்கீட்டை 18% அவர்களுக்கே கொடுப்பது அநியாயம். இந்த அநியாயத்தை, அக்கிரமத்தை பொதுமக்கள் தட்டி கேட்க வேண்டும் என்று இது ஒரு அரசியல் இயக்கமாக, மக்கள் எழுச்சி இயக்கமாக கொண்டு வர வேண்டும். அதற்கு இங்கு பேசுவது மட்டுமல்ல, எங்கெங்கு பரத்தெரு பெரிய பெரிய தெருவு இருக்குதோ அந்த தெருவுக்குள்ள உட்கார்ந்து சாயந்தர நேரங்கள்ல இவங்க சொல்லக்கூடிய கருத்தெல்லாம் நல்ல கருத்து, அந்த கருத்தை எடுத்துட்டு போய் அந்த மக்கள்கிட்ட சொல்லி அதுல உணர்ச்சி மிக்கவர்கள்லாம் கூட்டி வந்து மாவட்ட தலைநகர்கள் மட்டங்கள் எங்கெங்க பெரிய டவுன் இருக்குதோ அங்கெல்லாம் பொதுக்கூட்டங்களை போடுங்க. பொதுக்கூட்டங்களை போட்டு கடைசியா சென்னைக்கு போய் முடிஞ்சா நம்ம கூட்டத்தை ஒன்று திரட்டி பார சட்டமன்றத்தை முற்றுகையிடுகிற அளவிற்கு நாம் கூட்டத்தை திரட்ட வேண்டும். அதுக்கு இன்னொரு காரணம் சொல்றேன் கேட்டுங்க, யாரும் கோச்சுக்காதீங்க. 2 மணிக்கு கூட்டம்னா 2 மணிக்கு வந்து பழகுங்க. அப்பதான் நம்ம எல்லா கருத்திலும் உள்வாங்கிக் கொண்டு மக்கள் மத்தியில் போய் செய்ய மக்களை விழிப்புணர்வு சமநீதி கழகத்துடைய சொன்னா விழிப்புணர்வு, முன்னேற்றம், விடுதலை என்ற முழக்கத்தை வைத்தான் சமநீதி கழகம் துவக்கப்பட்டது. இடையிலே சில தொய்வுகள் காரணமாக சில வேலைகள் செய்ய முடியாமல் போய்விட்டது. மீண்டும் அதை செய்வதற்கு உங்களோடு இணைந்து, எல்லோரோடு இணைந்து இந்த மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், முன்னேற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், விடுதலை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு இந்த இடஒதுக்கீட்டு பிரச்சனை தெளிவாக மக்கள் மத்தியில் கொண்டு ஒன்று திரட்டி தட்டி எழுப்ப வேண்டும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுவேன். நன்றி, வணக்கம்.